அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறி சம்பந்தப்பட்ட உரை விளக்கங்கள் மற்றும் சொற்பொழிவுகள் ஆகியவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு தயா விளக்கமாலை என்ற விரிவான விளக்க உரை வெளியிட்டுள்ளார்கள். இதுவரை பன்னிரண்டு தயவு வாழ்வு பாக்களுக்கு அவர்கள் அளித்த அந்த சொற்பொழிவு உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்கு ஒலி வடிவாக தரப்பட்டது. இன்றைய நாளிலே அடுத்த பாடல் தயவு வாழ்வு பதிமூன்று, பத்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாள் சொற்பொழிவு. இந்த தயா விளக்க மாலையில் பதிமூன்றாவது பாடலுக்கு பொருள் காண்போம். தயா விளக்க மாலை என்பதே ஆங்கிலத்தில் கார்லண்ட் ஆஃப் மெர்சிஃபுல் எஃபல்ஜென்ஸ் என சொல்லப்படும். இந்த தயா விளக்க மாலையில் செய்யுள்கள் அந்தாதி முறையில் அமைந்துள்ளன. இப்பாடல்கள் இறைவனின் உண்மையை அறிந்து நம் அனுபவத்தில் கடைப்பிடித்து வாழ வேண்டிய நெறிமுறைகளை விளக்குகின்றன. சென்ற வார பாடல் பண்பெலாம் எனக்கருள் பதியே என முடிவடைந்து இப்பாடல் அருள்வதுன் அருளே எனத் தொடங்குகின்றது. பாடல் எண் பதிமூன்று. அருள்வதுன் அருளே யாதலால் யானும் அவாவுவது துனதருளதுவே மருள்வதுவெல்லாம் மனமயக்காலே மயக்குழி தயா ஒளி மருந்தால் தெருள்வது செய்க செயலெல்லாம் உனது திருவருட்பெருஞ்செயலெனவே பொருளதுவாக பொருந்தினானின்றும் பொன்றிடா புகழ்ந்திடப் புரியே. அருட்பெருஞ்சோதி கடவுள் உண்மையானது, எங்கும் நிறைந்தது, ஏகமானதாகவும் நித்தியமானதாகவும் இருப்பது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அல்லது தயாபெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு என்னும் மகாமந்திரம் பதிமூன்று அசைகளை கொண்டது. அசை என்பதை ஆங்கிலத்தில் சிலபிள் என்பர். அருட்பெருஞ்சோதி என்பதால் அதனை சாதார சாதாரண விளக்கின் ஒளியாகவோ நெருப்பு, அக்னி போன்ற ஒன்றாகவோ எண்ணக்கூடாது. அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்றாகும். இந்த ஒன்றான அருட்பெருஞ்சோதியே எப்பொருளிலும் எல்லா மனிதரிலும் உள்நின்று விளங்குகின்றது. இந்த கடவுள் உண்மையை அறிந்து கொள்வதற்கு இம்மனித பிறப்பே சிறப்பானதாக உள்ளது. ஏனெனில் மனிதனில்தான் மெய்யறிவு விளங்குகின்றது. எங்கும் நிறைந்துள்ள கடவுள் எப்படி மனிதனில் விளங்குகின்றார் என கேட்கலாம். கரு சிருஷ்டி தொடங்கும் பொழுதே தாயின் சத்தும் தந்தையின் சத்தும் சேரும் பொழுது முதன் முதலில் ஒரு ஒளி தோன்றுகிறது.
அந்த ஒளியைச் சூழ்ந்துதான் ஓங்கார வடிவமுடைய மூளை மெடுல்லா ஒப்லங்கட்டா வளர்ச்சி அடைகின்றது. அந்த ஒளி விளங்கும் இடம் உச்சிக்கு கீழே உள் நாவுக்கு மேலே உள்ள பகர வடிவத்தலம் ஆகும். பின் அதனைச் சூழ உடல் உருவம் தோன்றி உயிர் உணர்வு பெற்று குழந்தையாக பிறந்து மனிதனாக வாழ்கிறது. எனவே எல்லோருள்ளும் இந்த கடவுள் ஆன்ம ஒளி ஒளிர்ந்து கொண்டுள்ளது. எந்த நாட்டைச் சேர்ந்தவரானாலும் எந்த இனத்தைச் சேர்ந்தவரானாலும் சரி, ஆண் பெண் எல்லோருக்குள்ளும் இந்த கடவுள் ஆன்ம ஒளி விளங்கி கொண்டுதான் உள்ளது. இந்த அருள் ஒளியே மெர்சிஃபுல் லைட் அல்லது தயவொளி, தயவு ஒளி என்று சொல்லப்படுகிறது. இந்த அருள் ஒளியை சார்ந்து அடைவதற்கு சுத்த சன்மார்க்கம் வழிகாட்டுகின்றது. இதற்கு முன் உள் விளங்கும் இவ்வான்ம ஒளியை மன ஓர்மையினால் கண்டறிந்தவர்கள் அந்த இன்ப நிலையிலேயே கரைந்து மறைந்து போயினர் அல்லது அதிலேயே மூழ்கி சமாதி நிலையை அடைந்தனர். இதனால் அவர்கள் தாம் பெற்ற அனுபவம், இன்ப உணர்வு எல்லாம் மறைந்துவிட அனுபவ வாழ்வு பெறாமல் சூனியமாகி போயினர். நம் தலைநடு விளங்கும் அருள் ஒளியே மெய்யறிவுக்கும் உயிர் உணர்வும் உடலும் செயல்பட காரணமாக ஆதாரமாக அமைந்துள்ளது. ஆன்மாவை சூழ்ந்துள்ள உடல் சிதைந்து விட்டால் ஆன்மாவும் மறைபட்டு விடுகின்றதா என்ற வினா ஏற்படுகிறது. ஆன்மா தோற்றரிதாய் இருக்கின்றது, அழிவதில்லை, அது நித்தியமானது. உடல் அழிந்துவிட்டால் அது வெட்ட வெளியில் நிரம்பி இருக்கும். அதனைச் சூழ வேறு ஒரு தேகம் உருவாகும் வரை அது அப்படியேதான் இருக்கும். இவ்வாறு ஒளிவடிவான இறைவன் நம் அகத்தை விளங்கிக் கொண்டிருப்பதை உணராமல் தேக நிலையில் இருந்து கொண்டு நாம் வேறு கடவுள் வேறு என எண்ணிக்கொண்டும் கடவுளை அடைவதற்கு பலவேறு முயற்சிகள் செய்து வீணாகிக் கொண்டே இருக்கின்றோம். இந்த கடவுள் உண்மையை வெறும் மனோ கற்பை கற்பனையினாலோ படிப்பறிவினாலோ ஆராய்ச்சிகள் தர்க்கங்கள் இவற்றினாலோ அறிந்துவிட முடிவதில்லை. இறைவனின் அருள் ஒன்றினால்தான் அடைய முடியும். அருள்வதுன்னருளே யாதலால் யானும் அவாவுவதுனதருளே உனதருளதுவே என்னும் வரிகளால் இவ்வுலகில் நமக்கு வேண்டுவதெல்லாம் இறைவனின் அருள் ஒன்றேயாகும். அது தவிர மற்ற பொன் பொருள் புகழ் பெருமை இவைகளினால் பெருநன்மை ஒன்றும் விளைவதில்லை. ஏனெனில் இவையெல்லாம் சிறிது காலம் இருந்து பின் அழிந்து மறைந்துவிடக்கூடியவையாகும். எனவே நாம் இறைவனிடம் அவனது அருள் ஒன்றையே வேண்டி நிற்போம். மேலும் இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வழங்கி வாழ்விப்பதும் அந்த அருளே ஆகும். இங்கு அருள் என்று சொல்லப்பட்டது இறைவனின் தன்மையாகும். தன்மை என்றவுடன் இறைவன் வேறு அவரது தன்மை வேறு என எண்ண வேண்டாம். சர்க்கரையும் அதன் இனிப்பும் இரண்டு பொருள்களா? அல்ல, அவை இரண்டுபடாத ஒன்றாகும். எனவே இறைவனும் அவருடைய அருள் தன்மையும் பிரிவுபடாத இரண்டற்ற ஒரு பொருளாகும். அருட்பெருஞ்சோதி வடிவாக உள்ள பரம்பொருளே தன் தனிப்பெருங்கருணையால் அருள் ஒளியாக நம்முள் விளங்குகின்றார். இப்பொழுது தயாபெரும் ஜோதியாக உள்ள பரம்பொருளே தன் தனிப்பெரும் தயவுத்தன்மையால் நமது சிரநடுவில் தயவு ஒளிவிளக்காக திகழ்ந்து கொண்டுள்ளார். இவ்வுண்மையை அறிந்து அடைய முதலில் புறமிருந்து அகம் நோக்கி செல்ல வேண்டும். எங்கும் நிறை பரம்பொருள் நம்மிலும் இருப்பதை அறிய ஒன்று, முதலில் விளக்கின் முன் இருந்து ஒரே சிந்தனையோடு மனதை ஒருமைப்படுத்த வேண்டும். நல்ல பழக்கம் வந்தபின் ரெண்டு, அந்த ஒளியை நம் புருவனுடைய இடத்திலிருந்து கண்டு அந்நினைவு எப்போதும் மாறாமல் இருக்குமாறு பழக வேண்டும். மூன்று, அதன் பின்பு நம் எண்ணம், சொல், செயல் எல்லாமே அந்த ஒளியின் அருள் ஆற்றலால் தான் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு தயவு நிலை நின்று வாழ்க்கை நடத்த வேண்டும். முடிந்தவரை பிறருக்கு உதவிகள் புரிந்திட வேண்டும். மக்களுடைய பசிப்பணியை நீக்கி உயிர் விளக்கம் செய்யும் பணியை செய்தல் வேண்டும். உயிர் விளக்கம் மட்டுமல்லாமல் நம் போன்ற மனித ஜீவர்களுக்கு அறிவு விளக்கமும் செய்திட வேண்டும். அறியாமையின் காரணத்தால் ஏற்படும் துன்பங்களும் மரணத்தால் ஏற்படும் அவத்தைகளும் நீங்க வேண்டுமானால் அறிவு விளக்கம் ஏற்பட்டு உண்மையை உணர்தல் வேண்டும். அதற்கு வள்ளல் சன்மார்க்கம் வழிகாட்டி அருளே நமக்கு துணையாய் நின்று நல்லவற்றை வழங்கும். அருளால் ஒளிநிலையை அடைந்து அங்கிருந்து தயவாக விரிந்து அனகமாக வாழ்தல் வேண்டும். அருள் என்பதில் அ எண்சான் உடல், ரு is equal to இர் ப்ளஸ் உ, இர் ருத்திர அம்ச ஜோதி வடிவம், உ உயிர் உணர்வு, இல் பதினாறாவது மெய்யெழுத்து இறைவனின் ஒளிநிலையை குறிப்பது. இவ்வாறு சத்விசாரத்தால் புறமிருந்து அகம் நோக்கி அருள் ஒளியை சார்ந்து நிற்றல், பின் அங்கிருந்து தயவாக விரிந்து வாழ்தல் வேண்டும். த மெய்யறிவாக விளங்கும் ஒளிநிலை, ய கடவுள் ஆன்மநிலை உயிர் உணர்வு இயக்கம் நடைபெறும் இதயம், உ ஐஞ்செயல்களாக விரிந்து வாழ்தல். இவ்வாறு உயிர் உணர்வு உடல் எல்லாம் தயவு பெருக தயவு பரவ வாழ்தல் அனக நிலையாகும். இந்நிலையை அடைவதற்கு முன் மனிதனின் நிலையை கீழ்வரும் வரிகள் விளக்குகின்றன. மருள்வதுவெல்லாம் மனமயக்காலே மயக்குழி தயா ஒளி மருந்தால் என்பதால் மருள்வது என்றால் அஞ்சுவது, பயப்படுவது. மனிதன் அவா வெகுளி மயக்கம் என்னும் செயல்களால் அழை அலைக்கழிக்கப்பட்டும் அவத்தை உறுவதும் மருள் நிலையாகும். இதற்கு முன் இருள்நிலை ஒன்று உண்டு.
இருள்நிலை இறைவனை பற்றி ஒன்றுமே அறியாத நிலையாகும். மருள் நிலையில் ஓரளவிற்கு இறை உண்மையை பற்றி அறிந்தும் முயற்சி ஏதும் செய்யாமல் மேல்நிலையை அடையாமல் இருப்பது. இந்த மனமயக்கம் நீங்கினால் உண்மையெல்லாம் தானே விளங்கும். அந்நிலை அருள் நிலையாகும். இந்த மருள் என்னும் மயக்கத்தை நீக்கும் மருந்து தயா ஒளி மருந்தாகும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்பது பழமொழி. தொட்டு காட்டாத என்றால் அருகில் வந்து கையால் தொடுவது அன்று, உணர்வுகளினால் உள்ளத்தில் உணர்த்துவது ஆகும். அவ்வாறு உணர்த்தப்படும் பொழுது எல்லா உண்மைகளும் விளங்கும். தெருள்வது செய்க செயலெல்லாம் உனது திருவருட் பெருஞ்செயலெனவே. தெருள்வது என்றால் தெளியச் செய்வது, ஐயம் இல்லாமல் ஒன்றை பற்றி அறிந்து கொள்வது. என்னதான் படித்தாலும் கேட்டாலும் அந்த நேரத்தில் புரிவது போல் இருக்கும், பின் சந்தேகம் வரும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தை வெளியிட்டால் அது சரியா இது சரியா என அறியாமல் தவிப்பது. மேலும் உண்மையை அறிந்திருந்தால்தான் மற்றவர் சொல்வது உண்மையா பொய்யா என்ற வேற்றுமையை அறிய முடியும். இதற்கு உள்விளங்கும் அருள் ஒளியின் தயவு ஒளியின் துணையால் உண்மைகளை அறியும் பொழுது அங்கு தெளிவு பெறுகிறோம். மதி என்றால் அறிவு என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். பூர்ணச்சந்திரன் நமது அகம் ஒளிர் ஆன்ம ஜோதியாகும். அந்த ஆன்ம ஜோதியின் அருள் ஆற்றலால் துணையால் உண்மைகளை அறியும் பொழுது எல்லா செயல்களும் இறைவனின் அருட்செயல்களாகவே அறிகின்றோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் பிரபஞ்ச காரியங்கள் அனைத்தும் அருள் அனுபவம் வழங்கும் பொருட்டு நடைபெறுகின்றன. பக்குவம் அடையாத காரணத்தால் தேகம் அழிந்துவிடின் அதுவும் இறைவனின் அருட்செயலே ஆகும். ஒவ்வொரு ஆன்மாவின் அகத்தேயும் இருந்து கொண்டு அதனதன் அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப உயிருடம்பும் உணர்வுகளும் வழங்கி மேல்நிலைக்கு ஏற்றுவிப்பதும் அருட்சக்தியே ஆகும். பொருளதுவாக பொருந்தினான் என்றும் பொன்றிடா புகழ் புகழ்ந்திடப்புரியே. நாம் அடைந்திட வேண்டிய மெய்ப்பொருள் இறைவனையன்றி வேறில்லை. இறைவனை அடையும் ஞானானுபவ நிலைகள் பன்னிரண்டாக சொல்லப்படும். பன்னிரெண்டாவது நிலை துவாதசாந்த நிலையாகும். இதற்கு எடுத்துக்காட்டாக மதுரை மாநகரை சொல்லலாம். மதுரையை துவாதசாந்த பதி என சொல்லுவர். இப்பொழுது மதுரை தலம் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திகழும் அருட்பெருஞ்சோதிபதியின் இடமாக விளங்க காண்கிறோம். எனவே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதிலும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்பதிலும் பதிமூன்று நேரசிகள் அமைந்துள்ளது. ஆகையால் மதுரை தலம் பன்னிரண்டு அனுபவ நிலைகளும் கடந்து பதிமூன்றாவது அருள் அனுபவ நிலையை வழங்கும் திரையோத சாந்த பதியாக விளங்குகின்றது. இதே போலவே திருஞான சம்பந்தர் தோன்றி வளர்ந்த திருத்தலமாகிய சீர்காழிக்கு பன்னிரண்டு அருள் அனுபவ நிலைகளை குறிக்கும் பன்னிரண்டு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. எனவே சீர்காழியும் துவாதசாந்த பதியாக சொல்லப்படுகிறது. உன்னுடைய திருவருளே எனக்கு கிடைத்ததற்கரிய பொருளாக கொண்டு உன்னுடனேயே நான் பொருந்தி இருந்து கொண்டு அழிவில்லாத நிலையில் வாழ, நிலைத்த இன்பத்தோடு வாழ அருள் புரிவாய் என வேண்டப்படுகிறது. இந்த நிலையை பெற நாம் பற்றுகளை தவிர்த்து தேகம் நாம் என்ற நிலையை மறந்து உள்ளொளியே நாம் என்ற எண்ணத்தோடு வாழ்தல் வேண்டும். புற உலகில் வள்ளற்பெருமான் சத்தியஞான சபையும் சத்தியஞான தர்மசாலையும் ஏற்படுத்தி நித்திய வழிபாடு நடைபெறவும் ஜீவகாருண்யம் தழைக்கவும் வழிவகுத்தார். இப்பொழுது சின்மயபுரத்தில் தயவாலயம் தோன்றியுள்ளது. தயா தர்மசாலையும் தொடங்கப்பட்டு திருப்பணி வேலைகள் நடைபெறுகின்றன. எங்கும் நிறைய தயாபெருஞ்சோதிபதியே நம் தனிப்பெரும் தயவுத்தன்மையால் தம் தனிப்பெரும் தயவுத்தன்மையால் தயா ஒளி விளக்காக தயவாலயத்தில் விளங்கிக் கொண்டுள்ளார். அக உலகில் சிறநடுத்தலமாகிய சின்மயபுரத்தில் எழுந்தருளியுள்ள தயவு ஜோதியை நாம் சத்விசாரத்தால் சார்ந்து நின்று தயவு பெருக வாழ்வோம். இந்த தயவு பரம்பொருளின் ஆற்றல் எவ்வுலகத்து எவ்வுயிருக்கும் நலம் பயக்கும். இந்த நெறி எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொது நெறியாக பொது நெறியாக விளங்கும். சாதி, சமய, இன, மொழி வேறுபாடுகளை கடந்த ஒரு நெறியாக விளங்கும். இது அகமெய்ப்பொருளில் இரண்டர இருந்து கொண்டு தயை புரிந்து கொண்டே இருப்பது ஆம். இதனால் சூழ்நிலை வாழ்விப்பதன் மூலம் கடவுளை வாழ்த்துவதும் நாமே வாழ்வு பெறுவதும் ஆகும். எக்காலும் அறியாமையில் இருந்த காலமெல்லாமும் நாம் கடவுளை பிரிந்ததே இல்லை. அப்படி பிரிக்கவும் முடியாதாம். இப்படி இருக்கின்ற நம் உண்மையை அருளாலே அறிந்து அகமிருந்து வாழாது அவத்தைப்பட்டு கொண்டிருந்தது அபக்குவமே. அந்த நிலையில் கடவுளை நாம் பிரிந்து உள்ளோம் எனவும் அக்கடவுளை மறுபடியும் அடைவதற்கு பலவாகிய நெறிகள் சமய மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன எனவும் கருதினோம். முன்னர் கடவுளோடு ஒன்றும் இம்முறையே religion is equal to reunion binding back with him மத கொள்கையாகும். இக்கருத்தே தவறு என்று இன்று அறிகின்றோம். இதனால் இச்சொல்லே கூட தவறான அர்த்தத்தில் வழங்கப்படுகின்றதாம். இப்படி தவறான சொல்லை மிஸ்னோமர் என்பர். ஆகவே நம் கடவுள் இயல் உண்மையை உணர்ந்து அருளால் அகநிலையுற்றிருந்து கொண்டு சுத்த தயவால் உலகில் வாழ்வதே நித்தியானந்த வாழ்வாகும். இதுவே அழிவில்லாத அழிவில்லாது கடவுட் புகழ் புரிந்து கொண்டிருக்கச் செய்வாய் என வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. இச்செய்யுளின் ஈற்றடியில் நாம் அகத்தயவு ஆலயத்தே தயவு விளக்காய் இருந்து கொண்டு தயவு சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் தயா அமுத ஜோதியை பரப்பி நிரப்பிக்கொண்டு வாழ வேண்டப்படுகின்றதாம் தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.